வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 11 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நேற்றைக்கு நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. எங்கள் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்குமா என்று ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒரு கேள்வி. குறிப்பாக பெரும்பாலும் காற்று பகுதி திண்டுக்கல், தாராபுரம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் காற்று பகுதிகள், ஈரோடு மாவட்ட ஈரோடு உள்ளிட்ட பகுதிகள், ஈரோடு தெற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திலிருந்தும் இப்படி நிறைய இடங்கள்லேருந்து வினாக்கள் எங்கள் மாவட்டத்திற்கும் இருக்குமா, எப்படி இருக்கும்? அடுத்தபடியாக அதாவது அடுத்த சாகுபடி, சம்பா சாகுபடி எந்த நேரத்தை தொடங்கலாம்? வடகிழக்கு பருவமழை எந்த நாளில் தீவிரமாக இருக்கும்? அந்த எப்பொழுது வடகிழக்கு பருவமழையில் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவுலாம் இருக்கும்? எப்பொழுது நம்முடைய அடுத்த சாகுபடியை தொடங்கலாம்? இன்னும் இப்பொழுது சாகுபடியை தொடங்கலை, மழை எதிர்நோக்கி இருக்கிறோம். மழை எதிர்நோக்கி இருப்பதன் காரணமாக கண்டிப்பாக மழை இந்த நேரத்தில் பொழியாது தான். ஆனால் ஒரு அடுத்த கட்ட சாகுபடிக்கு, அதாவது சம்பா சாகுபடிக்கு எப்பொழுது நாம் பணியை தொடங்கலாம்? முன்கூட்டியே அதிக மழை இருக்குமா? எப்படிப்பட்ட மழை இருக்கும்? அதாவது விதைக்கும் நேரத்தில் அதிகமான மழை இருந்தாலும் முளைப்பு திறனை பாதிக்கும், நீர் தேங்கி. அறுவடை நேரத்தில் அதிக மழை பொழிவு இருந்தாலும் நீர் தேங்கி பாதிக்கும். இது இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் செங்கல் சூளை கூட கேட்டிருக்காங்க. நிறைய மழை இருக்குது, வரக்கூடிய நாட்களில் மழை இரவு மழைங்கிறீங்க, இன்றைக்கு நாளைக்கு எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு ஒவ்வொரு ஊரை சுட்டி காட்டி கேட்டிருக்காங்க.
இன்னும் அறுவடை கூட இருக்குது. உளுந்து அறுவடை கூட நிறைய இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கு. உளுந்து இதற்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நேற்றைக்கு நம்ம எதிர்பார்த்தது டெல்டாவின் வடக்கு பகுதியிலிருந்து வடக்கே தான் எதிர்பார்த்தோம். அப்புறம் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு எதிர்பார்த்தோம், அங்கே பெஞ்சிருச்சு. சேலம், தருமபுரியிலையும் பெய்திருக்கு நல்ல மழை. பெரும்பாலும் மலையில் பெய்திருக்கு, கல்வராயன் மலையில். அப்படியே வங்கக்கடலோரம் வரைக்கும் பெய்திருக்கு, கடலூர்லேயும் பெய்திருக்கு, அரியலூர் பெய்திருக்கு, ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் காட்டுமன்னார் கோவிலெல்லாம் பெய்திருக்கு. அப்படியே சீர்காழி வடக்கு, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லைவாசல், பழையாறு, சீர்காழி, கொள்ளிடம் இந்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. நேற்று தொடக்கம் தான் சொல்லியிருக்கோம், இன்றைக்கு தீவிர மழைன்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் அதை விட நேற்றைக்கு ஒரு 10 மாவட்டம் மழை இருந்துச்சு. அதில் தீவிர மழைன்னா ஒரு 2-3 மாவட்டத்தில் இருந்துச்சு. இன்றைக்கு ஒரு 20 மாவட்டத்துக்கு மழை இருக்குது. அதில் ஒதுக்குற பெரும்பாலும் மாவட்டம் தென் மாவட்டம். நாளை 12ஆம் தேதி ஒரு 25 மாவட்டத்துக்கு இருக்குது. அதில் கூடுதலாக ஒதுக்குற மாவட்டம் தென் மாவட்டம், தென்கோடி மாவட்டம்னு சொல்லலாம். இப்படி படிப்படியாக மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடைந்து எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்க தொடங்கிடும் 13ஆம் தேதி. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்துக்கு தான் கடைசியாக கிடைக்கும். அது 13, 14, 15 கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தினம் படிப்படியாக தீவிரமடையும். கேரளாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கணவாய் பகுதிகளையும் படிப்படியாக தீவிரமடைஞ்சு 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மிக கனமழைப்பொழிவாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழைப்பொழிவு தீவிரமடையும். ஏன்னா வங்கக்கடலோரம் காற்று சுழற்சி வந்து அமையப்போகுது. தற்பொழுது சீனாவை கடந்திருக்கக்கூடிய அந்த புயல் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, தாய்லாந்து வழியாக, மியான்மர் வழியாக அப்படியே வங்கக்கடல் வந்து இறங்க போகுது. இறங்கி ஏற்கனவே உருவாகிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழைப்பொழிவை, வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் தீவிரப்படுத்த போகுது 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும். ஆக தமிழ்நாட்டிலே படிப்படியாக மழைப்பொழிவு, மாலை இரவு இடிமழைப்பொழிவு தீவிரமடையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கன்னியாகுமரி உள்ளிட்ட கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்களுக்கும், அதே போல் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், நீலகிரி முதல் திருப்பதி மற்றும் நெல்லூர் வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், அதாவது திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாமே உள்ளேயும் கடலோரமும் டெல்டாவிற்கும் எங்கும் மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய 14, 15, 16, 17, 18, 19 தேதிகளெல்லாம் கொஞ்சம் பரவலாகி கிடைக்கும்.
ஒதுக்குதல் இருந்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மாலை இரவு தான் மழைப்பொழிவு. ஆனால் படிப்படியாக மழைப்பொழிவு நேரமும் மழைப்பொழியும் அளவும் மழைப்பொழிவோட பரப்பும் கூடும். இப்போ நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 4:30 மணியிலிருந்து ஒரு 8:30 மணிக்குள்ளே கிடச்சிச்சு. இன்றைய மழைப்பொழிவு ஒரு 11 மணி வரைக்கும் கிடைக்கும். அடுத்த நாள் மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா அதிகாலை 2 மணி வரைக்கும் கூட ஆங்காங்கே இருக்கும். இப்படி மழைப்பொழிவோட நேரமும் அதிகரிக்கும், மழைப்பொழிவோட பரப்பும் அதிகரிக்கும். நேற்றைக்கு ஒரு 10 மாவட்டத்துக்கு இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு 20-15 மாவட்டத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். ஆனால் அந்தந்த மாவட்டங்களில் ஒதுக்குதல் என்பது குறையும். படிப்படியாக ஒதுக்குதலே இல்லாமல் போயிடும். ஒதுக்கி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். அதில் பரப்பிலும் அதிகரிக்கும். அடுத்தது மழைப்பொழிவோட குவான்டிட்டி அளவும் அதிகரிக்கும். இன்றைக்கெல்லாம் 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அப்புறம் அடுத்தடுத்த நாட்களில் அதிகபட்ச மழைப்பொழிவு 4-5 சென்டிமீட்டர் ஆகும். அப்புறம் 6-7 சென்டிமீட்டர் ஆகும். அப்புறம் 8 சென்டிமீட்டர் ஆகும். அப்புறம் 10 சென்டிமீட்டர் ஆகிடும். சில இடங்களெல்லாம் 10 சென்டிமீட்டர் பெய்யக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு அமையும். வரக்கூடிய 16, 17, 18லாம் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. 20க்கு குறையாமல் இருக்கும். அவலாஞ்சியெல்லாம் 20 சென்டிமீட்டர் குறையாமல் சில நாட்கள் இருக்குது. 20ஆம் தேதிக்கு 15லேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே. அப்போ தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டில் காற்று சுழற்சியோட வெப்பசலன மழைப்பொழிவும் கடலோர மழைக்கு தீவிரம் இருக்கும். ஆகவே கடலோர மாவட்டங்களில் 8-10 சென்டிமீட்டர் எப்பொழுதாவது ஆங்காங்கே இருக்கும். வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைன்னா 13ஆம் தேதிக்கு மேலே. தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் உள்ள அடுத்த நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகஸ்ட் மாதத்துலேயும் வலுவான நிகழ்வு இருக்குது. ஆகவே இனிமேல் இந்த செங்கல் சூளை பணி போன்ற பணிகளுக்கெல்லாம் நீங்கள் தான் திட்டமிட்டுக்கணும். ஆனால் படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு பரவலாகும். மாலை இரவு மழைப்பொழிவு என்பது மழைப்பொழிவு நேரமும் அரை மணி நேரம் என்பது முக்கால் மணி நேரமாகும். பெய்யும் மழை 1 மணி நேரமாக மாறும். சில இடங்கள்ல அப்புறம் போக போக 2 மணி நேரம் மழைப்பொழிவாக கூட சில இடங்களில் இருக்கும். 1 மணி நேரம் கனமழையாகவும் அப்புறம் அரை மணி நேரம் தூறலாகவும் இப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் மாறப்போகிறது. ஆகவே வரக்கூடிய முதல் சுற்று இந்த மழைப்பொழிவு 19ஆம் தேதி வரை இருக்கும். அனைவருக்கும் கொடுக்கும். படிப்படியாக பரப்பில் அளவில் அதிகரிக்கும். இதுதான் வானிலை ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். மழைநீரை சேகரியுங்கள். பண்ணைக்குட்டை அமைத்து மழைநீரை தேக்கி கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.